சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, நாம கடந்த வாரத்துல நான் ஒரு செய்தி சொல்லியிருந்தேன். காற்று வேகம் அதிகமாக இருக்கும், நமக்கு வந்து சில ப்ராப்ளங்கள் ஏற்படும், இயற்கையினால் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். கொஞ்சம் கவனமா இருங்கன்னு. என்ன நேரமோ தெரியல, நமக்கு வந்து இந்த வயநாடு பெரிய நமக்கு பெரிய கலக்கத்தை ஏற்படுத்திடுச்சு இல்லைங்களா? இந்த வாரத்துல, இந்த வாரம் மட்டும் இல்லை, இனி வரக்கூடிய நாட்கள்லையும் நம்ம எல்லாருமே விழிப்புணர்வோடு இருப்போங்க. இயற்கைக்கு மிஞ்சினது எதுவுமே கிடையாது. இயற்கையோடு நாம் பழக வேண்டும் இல்லைங்களா? அப்ப இயற்கையோடு நாம் இயற்கையாக இருப்போம். என்ன கொண்டு போக போறோம் வாழ்க்கையில? எல்லாமே ஒரு வினாடி தான். எதுக்காக ஓடுறோம்? எதுக்காக தன்னுடைய பயணம் நீடிக்குது? எல்லாருக்கும் ஒரு ஆம்பிஷன், அந்த ஆசைகளை தேடி போயிட்டே இருக்கிறோம். கண்டிப்பா நம்புங்க, அந்த ஆசைகள் நிறைவேறும். அதே நேரத்துல இயற்கையாக போராடுவோம், செயற்கையே வேண்டாம் இல்லைங்களா? இந்த வாரம் பன்னெண்டு ராசிக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த வாரம் ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி ஐந்து முதல் ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி வரை, அதாவது ஆடி மாதம் இருபதாம் தேதி முதல் ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை இந்த நாட்கள் நம்ம வாழ்க்கையில என்ன விஷயத்துல நம்ம சக்சஸ் பண்ண முடியும், என்ன விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி பேச போறோம். அதற்கு முன்னதாக இந்த வாரத்துல சந்திராஷ்டமம் யார் யாருக்கு பார்க்கலாங்களா? ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி கேட்டை நட்சத்திரத்திற்கும் மூல நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு ரொம்ப கவனமா இருங்க. ஆடி மாசம் ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை மூல நட்சத்திர பிற்பகல் வரைக்கும், அதற்கு பிறகு பிற்பகல்ல பூராட நட்சத்திரம், முற்பகல் மூல நட்சத்திரம், பிற்பகல் பூராட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு பூராட நட்சத்திரத்துக்கு முற்பகல் சந்திராஷ்டமம், பிற்பகல் உத்திராடத்திற்கு சந்திராஷ்டமம். அதே மாதிரி ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு உத்திராட நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம், அதாவது முற்பகல்ல, பிற்பகல் திருவோண நட்சத்திரத்திற்கு. இப்போ ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அவிட்ட நட்சத்திரத்துக்கு முழுமையான சந்திராஷ்டமம். ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி சனிக்கிழமை சதய நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம். ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம்.
இதுதான் சந்திராஷ்டம தினங்கள். இந்த சந்திராஷ்டம தினத்துல இந்த கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த நட்சத்திரக்காரர்கள் ஒரு செப்பல் போறதா இருக்கட்டும், ஒரு டூ வீலர் எடுக்கிறதா இருக்கட்டும், கொஞ்சம் கவனமா எடுங்க. ஒருத்தவங்கள்ட்ட பேசுறதா இருக்கட்டும், வாக்குறுதிகள் கொடுக்கறதா இருக்கட்டும், கோபங்கள் வரதாக இருக்கட்டும், கொஞ்சம் கவனமா இருங்க. நம்மால எந்த பிரச்சனையும் வர வேண்டாம் அப்படிங்கிறத முதல்ல தெளிவா வச்சுக்கிங்க. சந்திரன் மதிக்காரகன். இந்த மதி ஒண்ணுக்கு ரெண்டு தடவை யோசனை பண்ணிட்டு நீங்க ஒரு விஷயத்தை செய்யும் போது இந்த வாரம் முழுமையா சக்சஸ் ஆகும். கவலைப்படாதீங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பா தினசரி காலையில விநாயகருக்கு ஒரு நெய் தீபத்தை இந்த நட்சத்திரக்காரர்கள் போட்டுட்டு உங்க வேலைகளை ஆரம்பிங்க. கண்டிப்பா சக்சஸ் ஆவீங்க. கவலைப்பட வேண்டாம். நான் முதல்ல சொன்ன தேதிகளை ஞாபகத்துக்கு வச்சுங்க. அந்தந்த தேதியில் அந்தந்த நட்சத்திரக்காரர்கள் ஒரு தீபம் போடுங்க, இல்லைங்களா? நிச்சயமா நல்ல மாற்றம் ஏற்படும். வாழ்த்துக்கள். இப்போ இந்த வாரத்துல என்னென்ன விசேஷங்கள் இருக்கு? நிறைய விசேஷங்கள் இருக்கு. அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா ஆடி பூரம், அப்புறம் நாக சதுர்த்தி, நாக பஞ்சமி, கருட பஞ்சமி, அடுத்தது வரலட்சுமி விரதம். சோ இப்ப என்ன இந்த வாட்டி பாத்தீங்கன்னா நிறைய விரத காலங்கள், பஞ்சமி, அப்புறம் ஆடிப்பூரம், வரலட்சுமி விரதம். பெண்களுக்கு முழுமையா விரதம் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த வாரம் இருக்கு. அப்ப இந்த வாரத்திலையும் அசைவங்கள் வந்து கொஞ்சம் குறைவு தான். அசைவ சாப்பாடு சாப்பிட முடியாது, சைவ சாப்பாடு தான் இந்த வாரத்துல முழுமையா இருக்கும். ஆனா இந்த வாரம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது பாத்தீங்கன்னா சரியா ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆகஸ்ட் பதினொன்னு எல்லாருக்கும் விடுமுறை. அன்னைக்கு விரதம்லாம் ஒண்ணும் இல்லை, அன்னைக்கு நீங்க என்ஜாய் பண்ணிக்கலாம். ஓகேவா? வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். இந்த வாரம் பன்னெண்டு ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். முதல்ல மேஷ ராசி. மேஷ ராசி முருகனுடைய அருளால ஒரு புது தெம்போட ஒரு புது கணக்கை உற்பத்தி செய்து உருவாக்கி வாழ்க்கையில முன்னேறுவதற்கு முதல் படியை நீங்கள் ஆரம்பிக்கிறீர்கள். நிச்சயமாக வியாபாரத்துல ஒரு வசீகரம் ஏற்படும். அதே மாதிரி கொஞ்சம் அதிகமாக உழைக்க வேண்டிய கட்டாயமும் ஏற்படுது. வருமானத்தை பார்க்கக்கூடிய அற்புதமான காலம். வசதிகளையும் சில பொருட்கள், எலக்ட்ரானிக்கல் பொருட்களை வாங்குவதற்கு உத்தேசம் செய்வதற்கான அற்புதமான காலம். குழந்தைகள் உங்களுடைய குடும்பத்தார்களோடு ஒரு சில இடங்களுக்கு சென்று வருவதற்கு உகந்த நேரம். அதுவும் கோவில்கள், சில புராதனமான விஷயங்களை போய் பார்ப்பதற்கு ஒரு நல்ல நேரம். இது கண்டிப்பாக நடக்கும். அது மட்டும் இல்ல, சில பேருக்கு பாத்தீங்கன்னா இந்த செப்பல் வாங்குவதற்கு தோல் சம்பந்தப்பட்ட பொருட்கள், ஹேண்ட்பேக்கு, செப்பல் இதெல்லாம் வாங்குவதற்கு இந்த நேரம் உங்களுக்கு கை கொடுக்கும். ஏதோ ஒரு பொருள் கண்டிப்பா வாங்குவீங்க. எலக்ட்ரானிக்கல் பொருட்கள், தோல் சம்பந்தப்பட்ட பொருட்கள், பெல்ட் கூட வாங்கலாம், செப்பல் வாங்கலாம், ஹேண்ட்பேக் வாங்கலாம். இது மாதிரி சில பேர் ஒண்ணுமே இல்லை சார், நான் எதுவுமே வாங்குற மாதிரி இல்லை, நல்லா ஓடிட்டு இருக்கோம், டயர்ல ஏதாவது ஒரு இது வந்து டயரை மாத்துறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. சோ அதனால இது மாதிரி விஷயங்கள் செலவு பண்ண வேண்டிய கட்டாயம் ஏற்படும். கொஞ்சம் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் உஷ்ணம் அதிகமாக இருக்கும். அதனால உஷ்ணத்துல கொஞ்சம் கவனமாக இருத்தல் வேண்டும். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, ஆயில் பாத் கம்பல்சரி எடுத்துக்கோங்க. மேஷராசிக்காரவங்க முருகன் அருளால நிச்சயம் இந்த வாரம் நல்லது நடக்கும். ரிஷப ராசி, பொது தொண்டு, அதாவது ஊருக்காக சேவை செய்வதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்படும். அது மாதிரி ஊர் கோவில்கள், குலதெய்வ வழிபாடுகள், இதையெல்லாம் செய்ய வேண்டிய கட்டாயங்கள் ஏற்படும். பொது தொண்டுல ஏதாவது டொனேஷன் செய்ய வேண்டிய கட்டாயங்கள் ஏற்படும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மற்றவங்களோடு, அதாவது பாத்தீங்கன்னா புதிய நண்பர்கள், புதிய மனிதர்கள், இவங்களோடு ஒரு பழக்க வழக்கங்கள் ஏற்பட நல்ல வாய்ப்பு. நம்மளை வந்து ஒரு கட்டத்துக்கு மேல இன்னொரு ஸ்டெப்பு நம்ம வாழ்க்கையில உயர்வதற்கு இது ஒரு அடித்தளம் ஏற்பட போகுது ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும். இந்த ரிஷபராசியில இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உமா மகேஸ்வரர் அனுகிரகம் பரிபூரணமா உண்டு. சுவாமி சிவன் சக்தி, சிவசக்தி சுரூபமா உங்களுக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போறார்கள். அது மட்டும் இல்லாம வரவு இந்த வாட்டி கண்டிப்பா உண்டுங்க. ரொம்ப நாளா எதிர்பார்த்து டிம்கி கொடுத்துட்டு இருந்தாங்கல்ல சில பேர், கடன் வாங்கிட்டு கொடுக்காம, இல்ல சில பேர் வந்து பணம் தரேன் தரேன்னு சொன்னவங்க இந்த வாட்டி கண்டிப்பா கொடுத்துருவாங்க, மாட்டிப்பாங்க உங்கள்கிட்ட. அதனால எப்படியோ சிக்கனத்துக்கு ஒரு பத்து ரூபாய் வரணுமா, எட்டு ரூபாயாச்சும் நமக்கு வரும், அட ஆறு ரூபாயாச்சும் வருங்க. கண்டிப்பா கொடுத்த பொருளை வாங்க வேண்டிய விஷயம் கண்டிப்பா நடக்கும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்திலையும் வர்த்தகத்திலையும் அதே மாதிரி சமூகத்திலையும் ஒரு நல்ல மதிப்பு ரிஷபத்திற்கு கண்டிப்பாக உண்டாகும். மிதுன ராசி, மிதுன ராசியை பொறுத்தவரை கொடுக்கல் வாங்கலில் இந்த வாரம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். அது மட்டும் இல்ல, சுப செலவுகள், வீட்டுக்காக சுப செலவுகள் செய்யக்கூடிய நேரம். கொஞ்சம் கடன் வாங்க கூட செய்யலாம், ஆனாலும் ஒரு நிம்மதியான நாட்களை இந்த வாரம் ஆரம்பிக்க போகுது. இந்த வாரத்துல சுப செலவுகள்ல ஆன்மீக வழிபாடுகள் உங்க வீட்டை அலங்கரிக்க போகுது. ஆன்மீகத்துல ரொம்ப சூப்பரா நீங்க ஒரு ரொம்ப நிதானமா திருப்தியா ஒரு சில விஷயங்களை செஞ்சு ஆனந்தம் அடைய போறீங்க. அதே மாதிரி சில பேருக்கு கேஸ் ட்ரபிள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. கேஸ் சம்பந்தமான ப்ராப்ளங்கள், அதாவது உடல் வந்து வாயு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை நம்ம பார்க்க வேண்டிய கட்டாயம் உண்டு. மற்றபடி இந்த வாரத்துல கெடுதல்கள் எதுவும் கிடையாது. பிடித்த பொருட்களை வாங்கி சாப்பிடுவதற்கு, பர்ச்சேசிங் பண்ணுவதற்கு இந்த வாரம் ரொம்ப ரொம்ப சிறப்பான வாரம். நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, நம்ம குடும்பத்துக்காக ஒரு டிராவல், இதெல்லாம் செய்வதற்கான நல்ல வாய்ப்புகள் இந்த வாரத்துல ஏற்படும். வீட்டுல சுப நிகழ்ச்சிகள், சுப காரியங்கள், மங்கள பொருட்கள் இதெல்லாம் வச்சு வழிபாடு செய்கிறது, நாலு பேரை விசேஷத்துக்கு கூப்பிடுறது, நாம ரெண்டு விசேஷத்துல கலந்துக்கிறது. அதே மாதிரி முக்கியமா பிள்ளைகள் மூலமாக ஒரு நிம்மதியை இந்த வாரம் கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்கள் பெற போறீங்க.
பிள்ளைகளால் நிம்மதி. சோ எந்த விதத்திலையும் இப்போ ஒன்றும் டிராபேக்லாம் இல்லை. பெஸ்டான வாரமா தான் இந்த வாரம் இருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யுங்க. மிகப்பெரிய நல்ல மாற்றம் மிதுனத்திற்கு உண்டாகும். கடக ராசி, ரொம்ப நாளா இழுபறியாக இருந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு முடிவு, முற்றுப்புள்ளி. ரொம்ப நாள் ஏற்படுத்தப்பட்ட ஒரு சந்தோஷம் இப்ப நிரந்தரமா கிடைக்க போகுதுங்க. பெருமூச்சு விடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல சந்தோஷமான செய்தி. பெரிய மனிதர்களுடைய நட்பு, பெரிய விஷயங்களை பத்தி ரொம்ப ஏற்கனவே நம்ம நிறைய விஷயங்களை பேசுவோம். இப்ப இந்த வாட்டி கடகராசிக்கு அற்புதமான நேரம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அற்புதமான வாரம். இந்த வாரத்துல நிறைய நல்ல விஷயங்கள் பேச போறீங்க. கொடுக்கல் வாங்கல் திருப்தியாக இருக்கும். புதிய பயணங்களை பத்தி ஒரு தெளிவு கிடைக்கும். ஒரு பயணம் போனா என்ன நடக்கும் அப்படிங்கிறத பத்தி தெளிவு கிடைக்கும். ஆபரணங்கள் வாங்குறது, அதே மாதிரி வசதியை பெருக்கிக் கொள்வதற்கு படிப்பு சம்பந்தப்பட்ட ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா இந்த வாரத்தில் உண்டுங்க. படிப்புக்காக ஒரு முன்னேற்றம். சரியா ஆயத்த பணிகள்ல ரெடியா இருங்க. நெக்ஸ்ட் வீக் கடகத்துக்கு ரொம்ப பிஸி ஷெட்யூல்ல வர போறீங்க. அதனால இந்த வாரத்துக்கு ஆயத்த பணி. அதனால இது ஒரு நல்ல வாரங்க. என்ஜாய்மெண்டா நிறைய ஊர்களுக்கு செல்வதற்கு சில பேருக்கு வாய்ப்பு ஏற்படும். இன்னொன்னு, வெளியூர் பயணங்கள் ரொம்ப திருப்தியையும் கொடுக்கும். அது மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுடைய திறமையை நிரூபிப்பதற்கு இந்த வாரம் மிகவும் கை கொடுக்கும். அதுவும் வெள்ளி சனி ஞாயிறு ரொம்ப பிஸியா இருப்பீங்க. உங்க திறமையை கண்டிப்பா நிரூபிப்பீங்க. நிறைய பேர்த்த நீங்க பாராட்டு வாங்க போறீங்க கடகராசிக்காரர்கள். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் துர்கா பரமேஸ்வரியை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க, நல்லது நடக்கும். சிம்ம ராசி, திகட்டாத இன்பம். நம்ம எதுக்குமே கவலைப்பட மாட்டோம். ஆனாலும் இந்த வாரத்துல திகட்டாத இன்பங்கள், குடும்பத்தோடு நாம் டைமை ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நேரம். பிடிக்குதோ பிடிக்கலைங்க, இந்த வாரம் குடும்பத்தோட ஸ்பெண்ட் பண்ண போறோம். சில விஷயத்துக்கெல்லாம் மைண்டுக்கே ரெஸ்ட் கொடுக்க போறாங்க. இதுதான் சிம்மராசி, மைண்டுக்கே ரெஸ்ட். ஆமாங்க, ரொம்ப எல்லாம் சிந்திக்க முடியல. நாங்கெல்லாம் சிந்திச்சு பார்த்துட்டு ஒண்ணும் ஒத்து வர மாட்டேங்குது. நான் வண்டி வண்டி ஓட்டுறேன், ரெண்டு மாடும் ஒரே இடத்துல இருந்து வண்டி ஓட்டினாதான் நான் வண்டி ரெண்டு மாடும் ஒத்து போனாதானே போக முடியும். நான் வண்டி ஓட்டுற ஆள் தான். ஒரு மாடு இப்படி இருக்குது, ஒரு மாடு இப்படி இருக்குது, நான் என்னதான் பண்றது? இப்ப பாத்துட்டேன், நான் வண்டியில கயிறை லூஸ் பண்றேன், அது மாட்டு எப்படி போதோ போட்டும் அப்படின்னு. கடவுள் ஆனா பாருங்க, நல்ல வழியா உங்களை கொண்டு போக போறாரு. அதனால இந்த வாட்டி குடும்பத்தோடு நீங்க நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண போறீங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சுப செய்திகள், சுப செலவுகள் பண்ண போறீங்க. ஆஹ் சில கோவில்களுக்கு சென்று வழிபாடுகள் செய்ய போறீங்க. குலதெய்வ வழிபாடு கண்டிப்பா நடத்த போறீங்க. அது மாதிரி பாத்தீங்கன்னா குலதெய்வத்தோட அருளும் உங்களுக்கு இந்த வாரம் பரிபூரணமாக இருக்குங்க. அப்புறம் வந்து இந்த வாரத்துல சில எலக்ட்ரானிக்கல் பொருட்கள் வாங்குறதுக்கும், அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, ஆசையை ரொம்ப நாளா ஒரு ஆசைப்பட்டிருப்போம்ல, இதெல்லாம் எங்களுக்கு வாழ்க்கையில கிடைக்குமா, இதெல்லாம் நடக்குமா, அதை பத்தி இப்போ ஆய்வு நடக்க போகுது. அப்போ அந்த பொருள் உங்ககிட்ட நெருங்க போகுது. சில பேர் டூ வீலர் வாங்கலாம், பர்ச்சேசிங் பண்றதுக்கு நல்ல சான்சஸ் இந்த நேரம். கண்டிப்பா டூ வீலர்ல இருந்த பிரச்சனைகள், ஃபோர் வீலர் இருந்த பிரச்சனைகள் அது உங்களுக்கு கிளியர் ஆக போகுது. அது மாதிரி ஒரு புது நட்பு கிடைக்குங்க. உங்களை தன்னம்பிக்கையை உண்டு பண்ற மாதிரி ஒரு நட்பு இப்ப கிடைக்க போகுது. நல்லா என்ஜாய் பண்ணுங்க சிம்மராசிக்காரர்களே. சிவனுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்குங்க, நல்லதே நடக்கும். kanni raasi கடந்த வாரத்துல கொஞ்சம் சிரமத்தை கொடுத்துருச்சுங்க. இப்படி போலாமா அப்படி போலாமான்லாம் நினைச்சு கொஞ்சம் எங்களுக்கே ஒரு டாட்டா காட்டுற அளவுக்கு வந்துருச்சுன்னு கூட நீங்க நினைக்கலாம். ஆனா இந்த வாரம் உங்களை ரிலாக்ஸ் பண்ணி விட்டுறாரு கடவுள். Don't worry. ஆனா கொஞ்சம் வேலைகளை கொடுக்குறார், வருமானத்தை கொடுக்குறார், பயப்பட வேண்டாம். பண சிக்கல்கள் கண்டிப்பா இந்த வாரத்துல ஒரு முடிவுக்கு வருது. ஒரு நம்ம இந்த பண சிக்கல் எப்படி இந்த ஆள்கிட்ட கண்ணை முழிக்க போறோம், எப்படி இந்த விஷயத்தை கடக்க போறோம் அப்படின்னு நினைச்சிருப்போம்ல, அதெல்லாம் ஈஸியா கடந்து வந்துருவீங்க. அப்படியே காத்து மாதிரி, காத்து எப்படி உள்ள புகுந்து வெளியில வருதோ அப்படி சக்குன்னு கிளம்பி டக்குன்னு வெளியில வந்துருவீங்க. கண்ணிமைக்கும் நேரத்தில் ஒரு நல்ல முடிவுகள், நல்ல விஷயங்கள் காத்திருக்கு. பொருளாதார ரீதியான நல்ல முன்னேற்றம் கன்னிராசிக்கு இந்த வாரம் உண்டு. அதே மாதிரி சுப செய்திகள் வந்து சேரும். உங்களை பத்தி சில பேர் கருத்துக்கள் பிழையா கால கடந்த காலத்துல சொல்லியிருக்கலாம். இப்ப அவங்க உங்களை பத்தி நிறைவாக பேசுவதை உங்க காதால நீங்க கேட்க முடியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த வாரத்துல புதுசா பொருட்கள் வாட்ச் வாங்குற வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி கண்ணாடி, சில பேருக்கு கண் சம்பந்தப்பட்ட பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர வாய்ப்பு உண்டு. அதனால பல் வலி, பல்லு எடுக்கிறது, பல்லு சம்பந்தமா கண்ணு சம்பந்தமா இது மாதிரி விஷயங்கள் ஏற்படும். இது கடந்த கால வாரத்தோட தொடர்பு தான். அதனால என்னன்னா உடனடியா டாக்டரை பாக்குறதா இருந்தா பாத்துருங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா கண்ணாடி போடாம, அதாவது வெளியில போறீங்க, டூ வீலர்லாம் போறீங்கன்னா கண்ணாடி போடாம போகாதீங்க, ஹெல்மெட் போடாம போகாதீங்க. பல்லு வலி சின்ன வலியா இருந்தாலும் உடனே போய் ஒரு நல்ல டாக்டரை பாத்துருங்க. ஏன்னா சில பெயின் இரவு நேரத்துல உங்களுக்கு பெயின் ஏற்படும். அப்புறம் காலையில ரொம்ப மன உ- உளைச்சலை ஏற்படுத்தும். அதுக்காக தான் சொல்றேன், சின்ன வலி தானே, ஈஸியா பண்ணிக்கலாம். அது மாதிரி பாத்துங்க. மற்றபடி எந்த கெடுதலும் கன்னி ராசிக்கு இந்த வாரம் இல்லை. பொருளாதார கெயின் ஏற்படும். ஒரு தூரத்து சொந்தம், அதாவது நம்ம சொந்தத்தின் மூலமாக ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். அதை சொல்லுவாங்களா, வாழ்க்கையில வாழ்ந்ததுக்கு ஒரு பயன் இருக்குப்பா அப்படின்னு இப்ப சொல்றதுக்கு ஒரு நேரம். ஒரு நல்ல செய்தி காதுல கேட்கும் போது எவ்வளவு ஆனந்தமா இருக்கும். அப்ப நல்ல செய்தி கண்டிப்பா வந்து விழப்போகுது. பொருளாதாரத்துக்கு கண்டிப்பாக சிக்கல்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் போகுது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்காரர்கள் உமாதேவி, அதாவது பராசக்தியை வழிபாடு பண்ணுவது மிக மிக அழகு. அம்பாளை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்சதுன்னா வளையல் நிறைய வாங்கி பெண்களுக்கு கொடுங்க கன்னிராசி அன்பர்களே. அதுவும் கிளாஸ் வளையல் நிச்சயமா நல்ல பலன் உங்களுக்கு ஏற்படும். வாழ்த்துக்கள். அடுத்தது துலா ராசி. துலா ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு புதுசா ஒரு தெம்பு வந்த மாதிரிங்க.
ஆமாங்க, எப்படியாவது நெருக்கடியா இருந்த என் வாழ்க்கையில இப்போ ஒரு திருப்பு முனை வந்துருமா அப்படின்னு நினைச்சோம்ல, இந்த திருப்பு முனை வந்துருச்சுங்க. உங்களுக்கு நிறைய பேர் உதவி பண்ண காத்திருக்கிறாங்க. இப்ப நீங்க டெக்னிக்கலா அழகா உதவி வாங்கணும், அதான் திறமை. எது என்ன உங்களுக்கு டைம் இப்ப அப்படின்னா, ஒரு ஸ்பீச் பேச வேண்டிய கட்டாயம், அதை உங்களுக்கு சாதகமா பேசிக்கணும். ஒருத்தவங்க சந்திக்க வேண்டிய கட்டாயம், அதை உங்களுக்கு சாதகமா ஆக்கிக்கணும். இப்போ உங்களுக்கு சாதகமா ஆக்கக்கூடிய நேரம். கடந்த காலத்துல கிடப்புல இருந்த விஷயங்கள்லாம் இப்ப கடகடன்னு நடக்க போகுதுங்க. ஒரு நல்ல முன்னேற்றமான நேரம். கொடுக்கல் வாங்கல், பொருளாதார நிலைகள்ல நல்ல உயர்வு, அழகு பொருட்கள், தன்னை இப்ப அழகுபடுத்திக்கணும்னு ஆசைப்பட்டு நிறைய பெண்கள் பியூட்டி பார்லருக்கு இந்த வாரம் கண்டிப்பா போக போறீங்க. கண்டிப்பா பியூட்டி பார்லர் சம்பந்தமாக இல்லைன்னா பியூட்டிஷியன் சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்க இறங்க போறீங்க. புடவை கண்டிப்பா புடவை வாங்குறதுக்கு நல்ல வாய்ப்பு உண்டுங்க. கண்டிப்பா வந்து சேலை கண்டிப்பா எடுத்தே தீரணும், இல்ல சுடிதார் எடுத்தே ஆகணும், இல்ல பிரசன்ட் உங்களுக்கு வரும். இதெல்லாம் கண்டிப்பா நடக்க போகுதுங்க. அது மாதிரி மங்கள நிகழ்வுகள்ல நிறைய கலந்துக்க போறீங்க. இந்த வாரத்துல ஒரு பெரிய பிரிஸ்கு, அதே மாதிரி மட்டும் இல்லாம கொஞ்சம் வேலை அதிகமா தான் இருக்க போகுது. அதுவும் சமயக்கட்டுல நிறைய பேருக்கு வேலை ரொம்ப அதிகமா இருக்க போகுதுங்க. அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன விஷயம் நான் அதை ரொம்ப முக்கியமா சொல்லணும், இந்த எண்ணெய் சட்டி வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அதுல மட்டும் துளாராசிக்காரவங்க கொஞ்சம் கவனமா இருங்க. நீங்க எப்பயுமே தடுமாற்றமான ஆளு, தட்ட தட்ட தட்டன்னு வேலை செய்வீங்க. இந்த பட்ட பட்டப்பு தட்ட தட்டப்புலாம் இதெல்லாம் வேண்டாம். இந்த வாரம் என்ன நடக்க போகுது, ரெண்டு நிமிஷம் லேட்டா செய்வோம், அவ்வளவுதான். இந்த எண்ணெய் சட்டி வைக்கிறது, இரும்பு விஷயங்களை ஹேண்டில் பண்றது, பெண்கள் ரொம்ப கவனமா இருங்க. ஆண்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நீங்களும் சமையல் இடங்கள்ல நீங்க கவனமா இருங்க. வெயிட் பொருள் தூக்குற இடத்துல கவனமா இருங்க. டூ வீலர் ஏதாவது ஈஸியா நவுத்திடலாம், ஃபோர் வீலர்ல நம்ம ஏதாவது ஒண்ணு நம்ம டெக்னிக்கலா ஒரு வேலையை செஞ்சிடலாம் அப்படிலாம் பண்ணாதீங்க. அதெல்லாம் வேண்டாங்க. எளிமையா எது தெரியுதோ அதை செய்வோம், ரிஸ்க் எடுக்க வேண்டாம் இல்லைங்களா? அதுதான் ரொம்ப முக்கியம். விநாயக பெருமானை இந்த வாரம் முழுமையா வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமா ஜட்ஜ்மெண்ட் உங்களுக்கு சக்சஸா இருக்கும். வாழ்த்துக்கள் துலா ராசி அன்பர்களே. விருச்சக ராசி. விருச்சக ராசியில விசாக நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் மிக மிக அருமை. கேட்ட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் திங்கட்கிழமை மட்டும் ரொம்ப கவனமா இருங்க. திங்கட்கிழமை மட்டும் கவனமா இருந்தா போதும் கேட்ட நட்சத்திரம். அப்புறம் இந்த வாரம் முழுமையா உங்களுக்கு சிறப்பா இருக்கு. இந்த வாரத்துல சௌகரியமா சொல்ற, ஆத்மார்த்தமா என்னமோ ஒரு நிம்மதியா வாழ்ந்தங்க அப்படின்னு உங்களால சொல்ல முடியும். புது சிந்தனைகள், புது உற்சாகம், புது நிம்மதி, இது எல்லாம் கிடைக்க போகுதுங்க. பெரிய மனிதர்களுடைய நட்பு, சித்தர்களுடைய அருளாசி, இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இன்னும் சொல்ல போனா சில பேருக்கு ஒரு பவரே உள்ள வந்த மாதிரி இருக்கும். அம்பாள் அப்படியே உள்ள வந்து நர்த்தனா நடனமே ஆட போறான். அது மாதிரி ஒரு பெஸ்ட் டைமை தான் இந்த வாரம் கேட்ட நட்சத்திரத்தை ஒன்னு, அதாவது திங்கட்கிழமை மட்டும்தான், மத்த நாளும் கேட்ட நட்சத்திரம் சிறப்பு. டோட்டலி விருச்சிக ராசி பெஸ்டா வர போறீங்க. நிறைய விருப்பங்கள்லாம் நிறைவேற போகுது. இன்னொன்னு சொல்ல போனா கண்டிப்பா படம் பார்ப்பீங்க. இந்த தடவை வந்து ஒரு சினிமா கண்டிப்பா தியேட்டர்ல போய் பார்க்கறதுக்கான நல்ல வாய்ப்பு. இல்லைன்னா கேளிக்கை சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு கண்டிப்பா நீங்க ரெஸ்ட் கொடுத்தே ஆகணும். அதுவும் பாத்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே ஒரு மிகப்பெரிய வெறித்தனமான நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. என்னை விடு, இதுக்கு பிறகுலாம் நான் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு வீட்டுல பெண்கள் கூட ஸ்ட்ரைக்கே பண்ணலாம். அதனால சாட்டர்டே சண்டே பாத்தீங்கன்னா இந்த தடவை விருச்சிக ராசி ரொம்ப பெஸ்டா என்ஜாய் பண்ண போறீங்க. வாழ்த்துக்கள். இதுல ரொம்ப முக்கியம் என்னன்னா அந்யோன்யம் ரொம்ப முக்கியம். அதனால எல்லாத்தையும் ஓப்பனா பேசி சந்தோஷமா இருங்க, நிம்மதியா இருங்க. இந்த வாரத்துல முருகன் முருக பெருமானை அதிகமா வழிபாடு பண்ணுங்க. விருச்சகம் பெஸ்ட். இந்த வாரத்துல அடுத்தது மீன ராசி. மீன் என்னங்க இது டக்குன்னு போய் விருச்சகத்திலேருந்து மீனத்துக்கு போயிட்டீங்கன்னு தானே நினைக்கிறீங்க? எஸ், இந்த வாரத்துல ஒரு மூணு ராசிக்காரர்கள் ஒரு கவனமா இருக்கணும், கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட. யார் யார்? தனுசு ராசி ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா இந்த வாரத்துல உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நாம ஒரு ஸ்கெட்ச் போடுறோம்னா அந்த ஸ்கெட்சில ஜெயிக்கணுங்கிற எண்ணம் நமக்கு வேணும். அதை விட்டுட்டு பேருக்கு ஸ்கெட்ச் போட்டாங்க அப்படின்னு இருக்கக்கூடாது. ஏன்னா கடவுள் பெரிய சந்தோஷத்தை கொடுப்பாருங்க. ஆனா அந்த சந்தோஷத்துக்கு பின்னாடி நமக்கு சோதனையா பாத்தீங்கன்னா ஒரு நாள் ஆப்சண்ட்டை போட்டு விட்டுருவாரு. என்னன்னா நாம எங்க சந்தோஷமா இருக்கணும் அந்த ஆள் எங்க தேடிக்கிட்டே இருப்பாருன்னு நினைக்கிறேன். பூத கண்ணாடி வச்சு பாப்பாரு புள்ள இருக்கு, தனுசு ராசிக்கார் எங்க சந்தோஷமா இருக்காரு புள்ள அப்படின்னு. அதனால இந்த வாரத்துல உங்களுக்கு கொஞ்சம் நிதானம் தேவை, சரிங்களா? அதாவது ஒண்ணு இல்லைங்க, சில விஷயத்த கண்டும் காணாம இருக்கணும். என்ன நடந்தா நமக்கு என்னங்க அப்படின்னு மட்டும் இந்த வாரம் இருந்து பாருங்களேன். இந்த வாரம் நீங்க தான் ஜெயிப்பீங்க. அடுத்தது மகர ராசி ரொம்ப கவனமா இருக்கணும். தான் வேலை தன் வேலை தான் உண்டு அப்படிங்கிறதா முழு எண்ணத்துல மகர ராசி இருக்கணும். முக்கியமா வாய் தகராறுகள் எதுவும் போக வேண்டாம். இந்த வா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய ஆன்மீக புத்தகங்கள் படிங்க, ஆன்மீக சம்பந்தப்பட்ட கதைகளை கேளுங்க. இல்லைன்னா உங்க லைஃப்ல பேக்ரவுண்டு முன்னாடி நடந்த விஷயங்களை மீண்டும் வந்து நீங்க அசைவு போட்டு பாருங்க. இவ்வளவுதான் இந்த வாரம். நீங்க ஏறத்தாழ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தனி பிம்பமா நீங்க இருந்து பாருங்களேன், மகர ராசி சிறப்பா இருப்பீங்க. அது இல்லாம மத்தவங்களோட கூட்டு போடுறது, இல்ல நாலு பேர் சேர்ந்து போற இடத்துக்கு நம்ம போகும்போது அதுல எதுவும் நம்ம வாயை விடுறது, இது வேண்டாம். வாயால விபரீதம் ஏற்படும் மகரத்திற்கு. அடுத்தது கும்பராசி. போதுமா எப்பயுமே பாத்தீங்கன்னா கும்பராசியை குறி வச்சுக்கிட்டே இருப்பாங்க எல்லாருமே. ஆமா, கும்பராசிக்காரவங்க சிரிச்சுட்டாங்கன்னா போதும், பல பேருக்கு பிடிக்காது. அதனால இந்த வாரத்துல நமக்கு ஸ்மைலே வேண்டாங்க. ஆனா மனசுக்குள்ள சிரிச்சுப்போம், லே என்னென்ன பாடுபடுத்துறீங்கடா எங்களெல்லாம் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள சிரிச்சுப்போம். ஆனா வெளியில காட்டிக்கவே வேணாங்க. அப்படியே வெளியில வந்து பாத்தீங்கன்னா இறுக்கமான முகத்தோட இந்த வாரத்தை அப்படியே கடந்துருவோம். பாவங்க கும்பராசிக்காரு அவரே கஷ்டப்படுறாரு, ரொம்ப நிம்மதி இல்லாம இருக்கிறாரு அப்படின்னு மத்தவங்க எல்லாம் பேசிக்கிட்டோம். ஆனா நமக்கு ஆண்டவன் நிறைய நிம்மதியை கொடுப்பான். எப்படி தெரியுமா? மத்தவங்க விஷயத்துல தலையிடவே வேண்டாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உணவு விஷயத்துல மட்டும் கும்பராசி கொஞ்சம் கட்டுப்பாட்டோட இருங்க. சோ தனுசு, மகரம், கும்பம் இந்த மூணு ராசிகள் இந்த வாரம் கவனமாக இருத்தல் வேண்டும். அடுத்தது மீனராசி. மீனராசியில பூரட்டாதி நட்சத்திரம் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்தா போதும். அதுவும் எப்போ?
கடைசி, அதாவது சரியா ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மட்டும், ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி மீனராசியில புரட்டாதி நட்சத்திரம் கவனமா இருந்தா போதும். மத்தபடி மீனராசிக்கு இந்த வாரம் விசேஷமான வாரம். சில சிறப்பான சம்பவங்கள் நடக்கும், சில பயணங்கள் கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி பெரிய மனிதர்கள் சந்திப்பு கிடைக்கும். அதே மாதிரி வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கும், மகிழ்ச்சி சம்பவங்கள் நடக்கும். என்ன சொல்ல போனா ஆ பெர்ஃபியூம்லாம் நிறைய இந்த வாரம் வாங்குற மாதிரி இருக்கும். சந்தோஷமான விஷயங்கள், பர்ச்சேசிங் பண்றது, இதெல்லாம் இந்த வாரத்துல காசு கொஞ்சம் பறக்க போகுது மீனத்துக்கு, வேற வழி இல்லை. ஆனா கடன் வாங்குற மாதிரி இருக்குங்க, அதை பார்த்து கொஞ்சம் கடனை வாங்கிக்கிங்க, அது மட்டும் ரொம்ப முக்கியம். அது மாதிரி கார் பயணங்கள், டூ வீலர் பயணங்கள், இதெல்லாம் மீனராசிக்கு இந்த வாரம் உண்டு. பயண விஷயங்கள், பர்ச்சேசிங் விசேஷங்கள் இதெல்லாம் கண்டிப்பா நடக்க போகுது. ஆனா பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு மட்டும் கா வாரத்தோடைய கடைசி பகுதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று மிகவும் கவனமாக இருத்தல் அவசியம். ஓகே, அப்ப இந்த பன்னெண்டு ராசிக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கும் இந்த வாரம் ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா ஒன்றும் பெரிய கெடுதல்லாம் இல்லை. அதுல ஒரு மூணு ராசி நான் சொல்லியிருக்கிறேன், தனுசு, மகரம், கும்பம். எச்சரிக்கையா இருக்கிறது, தனித்து செயல்படுங்கன்னு மட்டும் சொல்லி முடிச்சுட்டேன். அதனால ஒன்றும் பெரிய கெட்டது எதுவும் இல்லைங்க. எல்லாரும் இந்த வாரத்துல குடும்பத்தோட நிம்மதியா வீட்டுல சந்தோஷமா இருப்போம். வீட்டுல நிறைய சந்தோஷமான காரியங்கள்ல பங்கெடுப்போம். ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க நிறைய ஆசீர்வாதங்களை வாங்கிப்போம். ஆசீர்வாதங்களை நிறைய கொடுப்போம். பிள்ளைகளுக்கு நம்ம அதிகமா கொடுக்கறது ஆசீர்வாதம் தான். நல்ல வார்த்தைகள் எந்த இடத்துல எல்லாம் அதிகமாக இருக்கிறதோ அங்க நல்ல வாழ்க்கை அதிகமாக இருக்கும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். மீண்டும் அடுத்த வாரம் உங்களை நான் சந்திக்கிறேன்.